குவைத் நாட்டில் பணிபுரியும் இலங்கையர்களின் சம்பளம் மற்றும் அடிப்படை பிரச்சினைகளை துரித கதியில் தீர்த்து வைப்பதற்கான விசேட கர்மபீடம் ஒன்றை ஆரம்பிக்குமாறு பிரதி அமைச்சர் HMM Harees இலங்கைக்கான குவைத் தூதுவர் கலாபின தாஹிரை கேட்டுள்ளார். விளையாட்டு அமைச்சில் அவரை சந்தித்து பேசிய போது பிரதி அமைச்சர் இந்த வேண்டுகோளை முன்வைத்தார். நாட்டில் அமைதியான சூழ்நிலை காணப்படுவதனால் குவைத் முதலீட்டாளர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஊக்குவிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டார். சாய்ந்தமருது பகுதியில் நவீன கலாசார மண்டபம் ஒன்றை நிறுவுவதற்கான யோசனையையும் அவர் முன்வைத்தார். பிரதி அமைச்சர் HMM Haris தொடர்ந்து கருத்து வெளியிட்டார்.
வடகிழக்கு பிராந்தியத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக இருப்பதால் அங்கு விளையாட்டுத்துறைக்கு அப்பால் மக்களுடைய வாழ்வாதார ஊக்குவிப்பு மற்றும் ஏனைய பொது அபிவிருத்திக்கும் நிதி உதவிகள் பெறுவது சம்பந்தமாக இன்று நாங்கள் கலந்துரையாடியுள்ளோம். இது சம்பந்தமாகவும் தான் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கும் குவைத் நாட்டுக்கும் இடையில் விளையாட்டுத்துறை பரிவர்த்தனை ஒப்பந்தம் ஒன்றை செய்வதற்கும் இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது.